மீனா தன்னுடைய தலையில் தானே மண் அள்ளி போட்டுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது இப்போ அவசர அவசரமாக வந்து அந்த இடத்துல அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறதுக்கான தேவையே கிடையாது. பிரச்சனையாச்சு அப்படின்னா வந்து சீதா இப்போ இருக்க மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதும். திருப்பி திருப்பி முத்துக்கிட்ட முத்து வந்து யாரோ ஒருத்தர் கையில் தாலியை கொடுத்து கட்டுறா தாலியன்னு சொல்லியிருக்க போகிறதில்ல. அதை யோசிச்சிருந்துருக்கலாம். யோசிச்சிருந்து சரி ஓகே என்ன நடந்தாலும் சரி நமக்கு வந்து நம்ம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு வந்து சீதா அருண்கிட்டையும் பேசியிருக்கலாம். அருணும் வந்து சீதா கிட்டக்க என்ன சொன்னாலும் உங்கள் வீட்டில் சொன்னால் எங்கள் அம்மா சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா உங்கள் அம்மா மாமாலாம் சொன்னாலும் நீ ஒத்துக்காதுன்னு சொல்லியிருந்தாலே கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு முடிவு பண்ணாங்க. சரி கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு முடிவு பண்ணுறதோட நிறுத்தி இருந்திருக்கலாம்னா அதுக்கு ஏதோ சீதாவுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லாத மாதிரி இல்லை அருணுக்கு தெரிஞ்சவங்களே இல்லாத மாதிரி தேவையில்லாமல் மீனாவை போய் அதில் கோத்து விட்டாங்க. ஏற்கனவே மீனாவோட கணவர் உங்கள் மேலே கோபமாக இருக்காங்கும் போது மீனாவை அதில் கோத்துடாமல் இருக்கிறது தான் கரெக்ட். அதில் வேறு எமோஷனல் பிளாக்மெயில் வேறு. என்ன அப்படின்னா அம்மா அப்பா உயிரோடு இருந்திருந்தா எனக்கு இதெல்லாம் பண்ணியிருப்பார்ல அப்படின்னு சீதா கேட்டு தேவையில்லாமல் சிக்க வச்சிட்டாங்க. ஸோ இப்போ இதனால் என்ன ஆகிடுது, கல்யாணத்தை பண்ணி வச்சு அதை மறைச்சி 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 கடைசியில் முத்து வந்து மனசு மாறி இப்போ சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்தால் இப்போ கடைசியில் முத்துவே வந்து மனம் மாறி இறங்கி வந்ததுக்கப்புறமா நாங்கள் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம், நீங்கள் இவ்வளோ நல்லவராக இருந்திருக்கீங்க, ஆனால் நாங்கள் வந்து ஒரு அவசரப்பட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டோம்னு சொல்லியிருந்தாவாச்சும் பரவாயில்ல, அதையும் சொல்லலை. சொல்லாமல் இப்போ வந்து நேரடியாக இப்போ வந்து கரெக்டாக மண்டபத்தை விஷயம் தெரிய இவர் வந்து தாம் தக்க தையத்தக்கன்னு சொல்லிட்டு குதிக்க போகிறாரு முத்து. முத்துக்கு ஏற்கனவே சுருன்னு கோவம் வரும். இதில் அதனால தான் சொல்லாமல் விட்டாங்கன்னா இப்போ அதை விட அதிகமான கோவம் வரப்போகுது. அதனால் இப்போ அவர் என்ன பண்ண போகிறாரு, முதல்ல நம்பாமல் மீனா பாத்தியா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா நிஜமாக அப்படி தான் நடந்துச்சு, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு மீனா வந்து கை கூப்பி வணக்கம் சொல்ல எதுவுமே பேசாத நீ அப்படின்னு முத்து அந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறாரு. அண்ணாமலை எப்பயும் போல சரி விடுங்கப்பா விடுங்கப்பா, நீ தாலியை கட்டுங்க, அவனை அப்புறமா சரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு முத்துவுடைய ஆசீர்வாதம் இல்லாமலே கல்யாணம் நடக்க போகுது. சீதா மேலே கோவமாக இருக்கிறத விட மீனா மேலே தான் வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னு பெரிய கோவமாக இருக்க போகிறாங்க. திருப்பி இவங்களுக்குள்ள சண்டை வந்ததுனால கொஞ்ச நாளைக்கு ரோஹிணியுடைய கஷ்டங்களை தள்ளி வச்சுட்டு நம்ம இவங்களுடைய பிரச்சனைகளை தான் பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு என்ன நடக்க போகுது, என்ன மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுது, அப்புறம் மீனாவும் முத்துவும் திருப்பி ஒன்று சேரதுன்னு கதை வரப்போகுது. இதுக்கு நடுவில் அந்த பாட்டி வேற வந்து முதல்ல யார் குழந்தை பெற்றுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஏதோ வந்து ஊரில் நிலம்லாம் தரேன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கான ஒரு ஸ்டெப்பே யார் பக்கமும் வரக்கானா எல்லா சைட்லையும் குடும்பத்தில் பிரச்சனைகளாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாருக்கு இந்த 3 ஜோடியில் முதல்ல குழந்தை பிறக்கும்னு நினைக்கிறீங்க? ப்ளஸ் இப்போ மீனா செஞ்சது சரியா தப்பா, இப்போ நடந்த கதையை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.